ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். நம்ம அரிசி ஊற வச்சு அரைக்கணும் தேவையில்லை. ஆப்பம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நம்ம தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்ம காலையிலக்கு நம்ம ஆப்பம் சுடணும்னா ஒரு நாள் முந்தின நாள் மதியமே நம்ம அரிசி ஊற வச்சு நம்ம அரைச்சி நம்ம நைட்டு ஃபுல்லாக வச்சுருவோம். அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் இது வந்து நம்ம அரிசிலாம் ஊற வைக்க போகிறது இல்லை. ஒரு கப் வடித்து சாதம் எடுத்திருக்கேன். மதியம் வடித்த சாதம் தான் அதை எடுத்திருக்கேன். முக்கால் கப் அரிசி மாவு, ஒரு கப் தேங்காய் பால், இந்த மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு சுற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நான் எந்த அளவில் நான் சாதம் எடுத்தேன்னோ அதே கப்பில் ஒரு கப் நம்ம வீட்டில் இட்லி மாவு இருக்கும், ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒன்று ஆப்பச்சோடா அது போட்டிருக்கேன். தேவையான உப்பு இதெல்லாம் போட்டு போட்டு நல்லா மறுபடியும் நல்லா மையான பதத்துக்கு இந்த இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடலாம். தண்ணி எதுவும் நீங்கள் ஊற்ற வேண்டியதில்லை. இதை இப்படி அந்த தேங்காய் பாலே போதும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சு அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. கொஞ்சம் மீதி தேங்காய் பால் இருந்துச்சு, அதையும் நல்லா ஊற்றி கலக்கிக்கிடலாம். மாவு நல்லா கலக்கி மூடி போட்டு வச்சுருங்க. நான் இந்த மாவு வந்து நான் நைட்டு எட்டு மணிக்கு செஞ்சு வச்சுருந்தேன். நைட்டு ஃபுல்லாக ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அந்த மாவு நல்லா ஊறட்டும். நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும் மாவு. மறுநாள் காலையில் நம்ம அதை சுடலாம். ஆப்பச்சட்டியில் ரெண்டு கரண்டி மாவு ஊற்றி நல்லா அப்படியே சுற்றி விடலாம். சுற்றி விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் மூடி போட்டு அதை வேக விட்டுறலாம். ஆப்பம் வேகிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இதை பாருங்கள், மறுபடியும் மூடி திறந்து பார்த்தா இந்த வெந்திருக்கும். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த தேங்காய் பால் ஆப்பமும் செஞ்சு கொடுத்து பிள்ளைகளுக்கு வெயிட் போடும். பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் சாப்பிடலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.